கடந்த காலங்களிலே இடம்பெற்ற இவ்வாறான செயற்பாடுகளில் இங்கிருக்கின்ற பிரதிநிதிகளும் இருந்திருக்கின்றார்கள். கடந்த காலங்களிலே காற்றாலை மின்சாரம் அங்கு மன்னார் மாவட்டத்திலே ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. இது தொடர்பாக எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்ன? அந்த வேளையிலே இங்கு எதிர்ப்பு எதிர்ப்பு தெரிவிக்கவோ இங்கு அதற்கு அதன் மக்களை விழிப்புணர்வு செய்யவோ யாரும் முன்வரவில்லை. ஆனால் அவர்கள் செய்த அந்த தீர்மானத்தில் இப்பொழுது நாங்கள் பிரச்சனைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்றோம்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
எனவே ஆனாலும் நாங்கள் எப்பொழுதும் மக்கள் நலன் சார்ந்த அரசாங்கம் என்ற வகையிலே நாங்கள் பேச்சுவார்த்தை மூலமாக இதிலுடைய சரியான ஒரு தீர்வை நிச்சயமாக எங்களுடைய அரசாங்கம் எடுக்கும். அந்த மக்களுக்கான ஒரு நியாயமான தீர்வை வழங்கும். நாங்கள் எப்பொழுதும் மக்கள் சார்ந்த மக்கள் நலன் சார்ந்த முடிவுகளிலே நாங்கள் எடுப்போம் என்பதை இவ்விடத்திலே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
இன்றைய தினம் இந்த விசேட சந்தர்ப்பம் வழங்கப்பட்டிருக்கின்றது. வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் என்ற வகையிலே மன்னார் மாவட்டத்திலே தற்பொழுது மிகவும் பேசு பொருளாக இருக்கின்ற காற்றாலை மண் மற்றும் இல்மனைட் இந்த இரண்டு விடயங்களிலும் மிகவும் மோசமான நிலை இப்பொழுது காணப்படுகின்றது. அதாவது பார்த்தீர்கள் என்று சொன்னால் இந்த காற்றாலை அமைக்கும் திட்டமானது எங்களுடைய அரசாங்க காலத்திலே இதுவரைக்கும் எந்த ஒரு நிறுவனத்துக்கும் நாங்கள் அனுமதிகள் வழங்கவில்லை. கடந்த கால அரசாங்கங்களிலே மேற்கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்கள் அதன் மூலம், அதாவது அதில் சம்பந்தப்பட்ட திணைக்களங்கள் அனைத்தின் ஊடாக அனுமதிகளை பெற்று ஒப்பந்தங்கள் மேற்கொண்டு அந்த ஒப்பந்தங்களின் தொடர்ச்சியாக அவர்களுடைய செயற்பாடு தற்பொழுது நடைபெற்று வருகின்றது. இந்த பிரதேசத்தில் வாழ்கின்ற மக்களிடமோ அல்லது இந்த பிரதேசத்தில் உள்ள மத மதகுருமார் அல்ல மதம் சம்பந்தமான அவர்களிடமோ அல்லது யாரிடமோ எந்தவித கலந்துரையாடலோ எந்தவித திட்டமிடலோ இல்லாத வகையிலே இவைகள் கடந்த காலத்திலே அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றன. இதன் பலாபலனை நாங்கள் இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். அதாவது கூறப்போனால் கடந்த காலத்திலே அம்மா அப்பா இல்லாத ஒரு நிலையிலே கொண்டு வரப்பட்ட திட்டங்களுக்கு இப்பொழுது நாங்கள் பெயர் வைக்க வேண்டிய ஒரு துர்ப்பாக்கிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றோம். இருந்தாலும் நாங்கள் எப்பொழுதும் மக்கள் நலன் சார்ந்த அரசாங்கம் என்ற ரீதியிலே நாங்கள் இந்த பிரச்சனையை நிச்சயமாக மக்களுடன் கலந்தாலோசித்து மக்கள் சார்ந்த மக்கள் விரும்புகின்ற ஒரு தீர்மானத்துக்கு செல்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அந்த வகையிலே நாளைய தினம் இந்த காற்றாலை மற்றும் கனியமணல் அகழ்வு தொடர்பான பிரச்சனைகளை பிரதிநிதிகளுடன் கலந்து உரையா உரையாடுவதற்கு நாங்கள் ஒரு பாராளுமன்ற கூட்டத்தை கட்டிட தொகுதியிலே ஒரு கூட்டத்தை ஒழுங்கு செய்திருக்கின்றோம். இதிலே வன்னி மாவட்டம் சார்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்களும் அதே போல மன்னார் மாவட்டத்தின் பிரஜைகள் குழு மற்றும் மன்னார் மாவட்ட மதகுருமார்கள், அதே போல மீனவ சங்கங்கள் தலைவர் செயலாளர், அதே போல பிரஜைகள் குழு, சமூக அமைப்புகளின் ஒன்றியம் போன்ற தலைவர்களுடன் சேர்ந்து நாளைய தின பேச்சுவார்த்தை பாராளுமன்ற கட்டிடத் தொகுதியிலே இடம்பெற இருக்கின்றது. இதிலே மின்சக்தி எரிசக்தி அமைச்சர் மற்றும் சுற்றுச்சூழல் அமைச்சர் உட்பட அனைவரும் கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். இங்கு இந்த மக்களுடைய ஆதங்கங்கள், மக்களுடைய வேண்டுகோள்கள் கவனத்தில் கொள்ளப்படும்.
ගරු මන්ත්‍රීතුමා, තව විනාඩියක් කාලයක් තිබෙනවා ඔබතුමාට.
அது மட்டுமல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் மாதத்துக்கு முற்ப முன்பாக இதற்கு அனுமதி வழங்கப்பட்டு அதற்குரிய ஆரம்ப நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டு இப்பொழுது அதன் தொடர்ச்சியான நடவடிக்கைகள் இடம்பெற்று வருகின்றன. எங்களுக்கு தெரியும், மன்னார் மாவட்டத்திலே தீவக பகுதி தீவு பகுதியை பொறுத்தவரையிலே அங்கு மிகவும் கூடுதலான மீன்பிடி மற்றும் வாழ்வாதாரங்களுடைய மக்கள் அங்கே வாழ்ந்து வருகின்றார்கள். அவர்கள் வாழ்கின்ற சூழலுக்கு எந்தவித பாதிப்புகளும் ஏற்பட ஏற்படக்கூடாது என்பதை அரசாங்கம் மிகுந்த கரிசனையுடன் இருக்கின்றது. அந்த வகையிலே முதற்கட்டமாக நாங்கள் இந்த பேச்சுவார்த்தைகளை நடத்த இருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் நேரடியாக அந்த இடங்களுக்கு சென்று அந்த அந்தந்த திணைக்களங்களுக்குரிய மதிப்பீடுகளை மீண்டும் அதை செய்ய வேண்டும் என்று நாங்கள் தீர்மானம் எடுத்திருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் இந்த பிரதிநிதிகளுடனான கலந்துரையாடலிலே எனக்கு ஒரு முப்பது செகண்டான கலந்துரையாடலே நாங்கள் தீர்க்கமான முடிவுகளை எடுக்க இருக்கின்றோம்.
ගරු මන්ත්‍රීතුමා, කාලය අවසానයි, අවසන් කරන්න.
எனவே கடந்த காலங்களிலே இடம்பெற்ற இவ்வாறான செயற்பாடுகளில் இங்கே இருக்கின்ற பிரதிநிதிகளும் இருந்திருக்கின்றார்கள். கடந்த காலங்களிலே காற்றாலை மின்சாரம் அங்கு மன்னார் மாவட்டத்திலே ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. இது தொடர்பாக எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் எங்க? அந்த வேளையிலே இங்கே எதிர்ப்பு எதிர்ப்பு தெரிவிக்கவோ இங்கு அதற்கு அதன் மக்களை விழிப்புணர்வு செய்யவோ யாரும் முன்வரவில்லை. ஆனால் அவர்கள் செய்த அந்த தீர்மானத்தில் இப்பொழுது நாங்கள் பிரச்சனைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்றோம்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
எனவே ஆனாலும் நாங்கள் எப்பொழுதும் மக்கள் நலன் சார்ந்த அரசாங்கம் என்ற வகையிலே நாங்கள் பேச்சுவார்த்தை மூலமாக இதிலுடைய சரியான ஒரு தீர்வை நிச்சயமாக எங்களுடைய அரசாங்கம் எடுக்கும். அந்த மக்களுக்கான ஒரு நியாயமான தீர்வை வழங்கும். நாங்கள் எப்பொழுதும் மக்கள் சார்ந்த மக்கள் நலன் சார்ந்த முடிவுகளிலேயே நாங்கள் எடுப்போம் என்பதை இவ்விடத்திலே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා. බෙහෙවින් ස්තුතිවන්ත වෙනවා.